நாம் கள்ளு கடைக்கும் சாராய கடைக்கும் போக வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனென்றால் கள்ளு கடைக்கு சென்று கள் குடித்து வருகின்ற போதையை இந்த பிராணாயாமம் நமக்கு தரும். அந்த மனிதனுக்கு சில சித்துகள் கைகூடும். முதலில் மூலாதாரத்தில் குவிக்க சொல்வார்கள். அதனால் இந்த உடல் பலம் கூடும். அடுத்து நம் மனதை தொப்புள் இருக்கும் இடத்தில் குவிக்க சொல்வார்கள். அப்படி குவித்தால் அங்கும் சில சித்துகள் கூடும். நெஞ்சிப்பகுதி அல்லது விலா எலும்புகள் ஒன்று சேரும் இடத்தில் அநாகதம் அமைந்துள்ளது. இந்த அநாகதத்தில் நம் மனதை குவித்தால் நாம் மற்றொருவர்களுக்கு ஹீலிங் செய்யலாம். சில லட்சங்களில் இருந்து பல கோடிகள் வரை நாம் சம்பாதிக்கலாம். சிவகுரு ஐயா அவர்கள் உண்மையில் தியானம் செய்கிறார்கள் என்றால் அவர் இன்னும் பதினோரு வருடத்தில் சமாதி அடைய வேண்டும். இவரை போலவே vallalar மிஷனும் ஆழ்நிலை தியான முகாம் என்றும் உள்ளொளி தியான முகாம் என்றும் ஆன்மாக்களை அழைத்து தியானத்தை கற்பிக்கின்றனர். இதை இவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக செய்கின்றார்கள். இவர்களும் உண்மையாகவே தியானத்தை செய்தார்கள் என்றால் இன்னும் இரண்டு மூன்று வருடத்தில் ஜானகிராமன் ஐயா போன்றவர்கள் சமாதி அடைய வேண்டும். ஆனால் அருணகிரிநாதர், குமரகுருபரர், நக்கீரர் போன்ற எண்ணற்ற ஆன்மாக்கள் எல்லாம் சமாதியில் ஒடுங்கியவர்கள். நிச்சயம் இவர்களுக்கும் மூடம் உண்டாகி இருக்கும். அருணகிரி முதலானவர்களெல்லாம் பாடலாக இயற்றி இருக்கின்றார்களே, அதுதான் அவர்களுக்கு உண்டான மூடம். பனிரெண்டு ஆனைக்கு பகல் இரவு உள்ளது. பனிரெண்டு ஆனையை பாகன் அறிகிலன். பனிரெண்டு ஆனையை பாகன் அறிந்த பின் பனிரெண்டு ஆனைக்கு பகல் இரவு இல்லையே என்கிறது திருமந்திரம். பெருவெளி ரகசியம் பார்க்கின்ற அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வந்தனம். ஆன்மீக உலகத்திலும் சன்மார்க்க உலகத்திலும் ஊடுருவி நிற்கும் தியானம் போன்ற சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி. தியானம் செய்வதால் ஏற்படும் விளைவுகளை பற்றி புரியாமலும் அதனால் வரும் ஆபத்துக்களை பற்றி தெரியாமலும் பெரும் அபாயகரத்தை நோக்கி பயணிக்கின்றனர் ஆன்மாக்கள். ஆழ்நிலை தியான முகாம் என்றும் உள்ளொளி தியான முகாம் என்றும் ஆன்மாக்களை அழைக்கின்றனர். தியானத்தின் ஆழம் என்னவென்று தெரியாமல் இவர்கள் ஒருவருக்காவது தியானத்தின் ஆழம் என்னவென்று தெரியுமா? தியானம் செய்வதை விட ஒரு மனிதன் செத்து விடுவது மேலானது. ஆன்மாக்கள் தன்னுடைய பூரண நிலையாகிய பேரின்ப பெருவாழ்வை அடைந்துவிடக் கூடாது என்பதற்காக சில அசுத்த மாயா சித்தர்களால் திட்டமிட்டு கற்பிக்கப்பட்ட தியானத்தின் மர்மம் எல்லாம் வல்ல திருவருளால் உடைக்கப்படுகிறது. சன்மார்க்க உலகத்திலும் ஆன்மீக உலகத்திலும் பிடித்திருந்த பீடை விலகி ஆன்மாக்களுக்கு அறிவு விளங்கி அந்த அறிவால் அருள் விளங்கி தனது பூரணத்துவத்தை நோக்கி பயணிக்கின்றனர் ஆன்மாக்கள். அதற்கான காரணம் என்னவென்றால் vallalar தன்னுடைய சன்மார்க்க பணியை தீவிரமாக்கி கொண்டதுதான்.
சரி வாங்க, இந்த தியானம் முதன் முதலில் எங்கிருந்து வந்தது, நமக்கு யாரால் கொடுக்கப்பட்டது என்று பார்ப்போம். இந்த தியானம் போன்ற சாதனங்கள் எல்லாம் புராணங்கள், இதிகாசங்கள், ஆகமங்கள் போன்றவற்றிலிருந்து கொடுக்கப்பட்டது. இதை நமக்கு கொடுத்தவர் வியாத வியாசர். இந்த வியாத வியாசருக்கு இந்த சாதனங்களை கொடுத்தவர்கள் உண்மை கடவுளை மறைத்து, அதாவது இயற்கை உண்மை கடவுளை மறைத்து தன்னை கடவுளாக காட்டிய சிற்றணுக்கள். ஆன்மீகம் என்றாலே தியானம் யோகம்தான். ஆனால் இந்த தியானத்தின் முடிவு என்னவென்று நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த தியானம் எங்கு கொண்டு போய் ஒரு மனிதனை நிறுத்தும் என்று நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு மனிதனுக்கு தியானம் கைகூடி விட்டால், அவன் தியானத்தில் வெற்றி அடைந்து விட்டால் அவன் நிலைமை என்ன ஆகும்? தியானத்தின் முடிவு என்ன? தியானத்தின் முடிவு சமாதி. இந்த தியானம் போன்ற சாதனங்களை திருமந்திரம், போகர் ஏழாயிரம் போன்ற நூல்கள் குறிப்பிடுகிறது. இந்த தியானம் என்ற ஒரு சாதனத்தை பதஞ்சலி என்ற முனிவர் வகைப்படுத்துகிறார். திருமந்திரம் அதை முறைப்படுத்துகிறது. திருமந்திரத்தின் அட்டாங்க யோகத்தின் கீழ் வருகிறது இந்த தியானம். இந்த அட்டாங்க யோகம் இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி போன்றவற்றை சொல்கிறது. இதை ஒரு பாடலாகவும் தருகிறது திருமந்திரம். இயம நியமமே எண்ணில்லா ஆதனம் நயமுற பிராணாயாமம் பிரத்யாகாரம் சயமிகு தாரண தியானம் சமாதி அயமுற அட்டாங்கமாவது மாமே. இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம் போன்றவற்றை பழகினால் சமாதி கூடும். தியானத்தின் முடிவு சமாதி. ஒரு மனிதன் தியானத்தில் வெற்றி அடைந்தால் அவன் சமாதி அடைவான். சரி வாங்க, இந்த அட்டாங்க யோகம் என்ன குறிப்பிடுகிறது என்று ஒவ்வொன்றாக தெளிவாக பார்ப்போம். இந்த அட்டாங்க யோகத்தில் முதலில் வருவது இயமம். இயமம் என்பது மனிதர்களுக்கோ பிற உயிர்களுக்கோ துன்பம் தராமல் ஒழுக்கத்துடன் வாழ முயற்சிப்பது. நாம் இந்த அட்டாங்க யோகத்தில் இயமம், நியமம், இந்த பிராணாயாமம் இவை போன்ற இருக்கின்ற அனைத்தையும் ஒவ்வொரு திருமந்திர பாடலுடன் நாம் ஒப்பிட்டு பார்க்க போகின்றோம். இந்த இயமம் என்பது பிற உயிர்களுக்கு துன்பம் தராமல் ஒழுக்கத்துடன் வாழ முயற்சிப்பது. கொல்லான், பொய்கூறான், களவிலான், எண்குணன், நல்லான், அடக்கமுடையான், நடுஞ்செய் வல்லான், பகுத்துண்பான், மாசிலான், தற்காமம் இல்லானி இயமத்திடையின் நின்றானே என்கிறது திருமந்திரம். அடுத்து நாம் பார்ப்பது நியமம். நியமம் என்பது என்னவென்றால், நாம் ஏற்கனவே இயமத்தில் என்ன சொன்னோம்?
பிற மனிதர்களுக்கோ பிற உயிர்களுக்கோ துன்பம் இல்லாமல் ஒழுக்கத்துடன் வாழ முயற்சிப்பது ஏமம் என்றோம். நியமம் என்பது அதை ஏமத்தில் சொல்லியவற்றை இங்கு செயல்படுத்துவது. தூய்மை அருளன் சுருக்கம் பொறை செவ்வை வாய்மை நிலைமை வளர்த்தலே மற்றிவை காமம் களவு கொலையென காண்பவை நேமி இறைந்து நியமத்தானாமே என்கிறது திருமந்திரம். ஆதனம் என்பது என்னவென்றால் நேராக நிமிர்ந்து அமர்ந்து முதுகுத்தண்டை நேராக வைத்தல். துரிசில் வலக்காலை தோன்றவே மேல் வைத்து அரிய முழந்தாள் கைகளை நீட்டி உருகி மூடல் செவ்வையே இருத்தி பரிசு பெறுவது பத்திராசனமே என்கிறது திருமந்திரம். அடுத்து நாம் பார்ப்பது பிராணாயாமம். பிராணாயாமம் என்பது மூச்சு பயிற்சி. யோக மார்க்கத்தில் சொல்லுகின்ற மூச்சு பயிற்சிக்கான சூத்திரம். இந்த சூத்திரம் ஒன்று இரண்டு நான்கு என்ற வரிசையில் வரும். ஒன்று பெருக்கல் நாலு, ரெண்டு பெருக்கல் நாலு, நாலு பெருக்கல் நாலு என்ற விதத்தில் கொடுப்பார்கள். ஒன்று பெருக்கல் நாலு என்றால் நான்கு வினாடி வரை மூச்சை உள் இழுப்பது. ரெண்டு பெருக்கல் நாலு என்பது எட்டு வினாடி வரை மூச்சை உள்ளே நிறுத்துவது. நான்கு பெருக்கல் நான்கு என்பது பதினாறு வினாடி வரை அந்த மூச்சை வெளியே விடுவது. நாம் இப்படியே தொடர்ந்து செய்து கொண்டு வர வேண்டும். நாம் இப்படியே தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் நாம் கள்ளு கடைக்கும் சாராய கடைக்கும் போக வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனென்றால் கள்ளு கடைக்கு சென்று கள் குடித்து வருகின்ற போதையை இந்த பிராணாயாமம் நமக்கு தரும். ஆதாரம் திருமந்திர பாடல். புள்ளினும் மிக்க புரவியை மேற்கொண்டார். புரவி என்பது மூச்சுக்காற்று. புள்ளினும் மிக்க புரவியை மேற்கொண்டார் கள்ளுண்ண வேண்டா தானே களிதரும் துள்ளி நடப்பிக்கும் சோம்பு தவிர்ப்பிக்கும் உள்ளது சொன்னோம் உணர்வுடையோருக்கே என்கிறது திருமந்திரம். ஆனால் vallalar கள் உண்ணுவதை பஞ்சமகா பாவத்தில் வைக்கிறார். கள், காமம், கொலை, களவு, பொய் இவை ஐந்தும் கொடிய துக்கத்தை உண்டு பண்ணும். இவை ஐந்திலும் கொலை விசேஷ பாவம். கள் உண்டவனுக்கு காமம் உண்டாகாமல் இருக்காது என்கிறார். இந்த பிராணாயாமம் செய்து கள் போதையை அனுபவிக்கின்றவர்களுக்கு காமம் உண்டாகாமல் இருக்குமா? அதனால்தான் ஆன்மீகத்தில் பல குளறுபடி, பல அத்துமீறிய பாலியல் துன்புறுத்தல் ஆன்மீகத்தில் நடக்கின்றது. இவையெல்லாம் கடந்து ஒருவன் பிராணாயாமத்தை செய்து அந்த பிராணாயாமத்தால் வந்த கல் போதையை அனுபவித்து அந்த கல் போதையால் வந்த காமத்தை சரியாக கையாண்டு விட்டால் அந்த மனிதனுக்கு சில சித்துகள் கைகூடும். அதுவும் பனிரெண்டு ஆண்டுகள் செய்ய வேண்டும் என்கிறது திருமந்திரம். வாருங்கள், ஆதாரத்துடன் பார்ப்போம். வாமத்தில் ஈரெட்டு மாத்திரை பூரித்தே ஏமுற்ற முப்பத்தி ரெண்டும் ரேசித்து காமுற்ற பிங்களை கண்ணாக இவ்விரண்டின் ரோமத்தால் எட்டெட்டு கும்பிக்க உண்மையே என்கிறது திருமந்திரம். அதனால்தான் பெருமானார் சொன்னார், சாதனங்கள் ஒன்றும் வேண்டாம், நான் ஏதேனும் ஒரு சாதனம் சொல்ல கேட்டு அதன்படி நடந்தால் சிறு ஒளி உண்டாகும் என்று. அந்த சித்துக்கள் தான் சிறு ஒளி. அதை கண்டு பல்லிழித்து இருமாந்து கெட நேரிடும் என்றார். ஆனால் சுத்த சன்மார்க்கத்திற்கு ஒரு சாதனத்தையே வகுக்கிறார் பெருமானார். சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய சாதனம் என்னவென்றால் எல்லா ஜீவர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்து அன்புமே முக்கியமானவை என்கிறார். மேலும் அதை இன்னும் விவரித்து நமக்கு விளக்கமாக இரண்டாக விரித்து பிரித்து கொடுக்கிறார் வள்ளல் பெருமானார். அதுதான் பரோபகாரம், சத்விசாரம். பரோபகாரம் என்பது தேகத்தாலும் கரணத்தாலும் இந்திரியத்தாலும் பணத்தாலும் ஆன்மாக்களுக்கு உதவி செய்தல். பணம் இல்லாத நேரத்தில் திரிகரண சுத்தியாய் ஜீவர்களது வாட்டத்தை குறித்து, எல்லா சீவர்களது வாட்டத்தை குறித்து கடவுளுடைய திருவடியில் விண்ணப்பிப்பது. சத்விசாரம் என்பது கடவுளினது புகழையும் ஆன்மாவின் தரத்தையும் நமது சிறுமையையும் கடவுளின் தரத்தையும் இடைவிடாது விசாரித்து நமது குறையெல்லாம் கடவுளின் திருவடியில் விண்ணப்பிப்பது. அடுத்து இந்த பிராணாயாமத்தை பனிரெண்டு ஆண்டுகள் செய்ய வேண்டும். ஆதாரம் திருமந்திரத்தின் பாடல். பனிரெண்டு ஆணைக்கு பகல் இரவு உள்ளது, பனிரெண்டு ஆணையை பாகன் அருகிலன், பனிரெண்டு ஆணையை பாகன் அறிந்த பின் பனிரெண்டு ஆணைக்கு பகல் இரவு இல்லையே என்கிறது திருமந்திரம். இப்படி இந்த ஒரு சில சித்துக்கள் கூடுவதற்கு பிற உயிர்களிடம் தயவு இல்லாமலும் ஆண்டவர் மீது அன்பு இல்லாமலும் மூச்சின் மீது பனிரெண்டு ஆண்டுகள் கவனம் வைத்து உழைக்க வேண்டும். அதனால்தான் பெருமானார் சொன்னார், இப்படியே ஒவ்வொரு சித்துக்கும் நான்கு வருடம், எட்டு வருடம், பனிரெண்டு வருடம் பிரயாச எடுத்துக்கொண்டால் அற்ப சித்திகளை அடையலாம். அதற்காக அவற்றில் லட்சியம் வைத்தால் ஆண்டவரிடத்தில் வைத்து கொண்டிருக்கின்ற லட்சியம் போய்விடும். ஆண்டவரிடத்தில் வைத்த லட்சியம் போய்விட்டால் நீங்கள் அடைய போகின்ற பெரிய பிரயோஜனம் போய்விடும். அல்லது அதில் முயற்சி செய்து அவ்வளவு காலம் உழைத்து அந்த அற்ப பிரயோஜனத்தை தெரிந்து கொண்டு அதனால் ஒரு லாபத்தை ஏகதேசம் அடைந்தால் முக்கிய லாபம் போய்விடும். ஆகையால் அவைகளில் லட்சியம் வைக்காமல் ஆண்டவரிடத்திலேயே லட்சியம் வைக்க வேண்டியது. இப்ப உங்க எல்லாருக்கும் தெளிவா தெரிஞ்சிருக்கும் ஏன் வள்ளலார் சாதனங்கள் ஒன்றும் வேண்டாம் என்று சொன்னார் என்று. அடுத்தது நாம் பார்ப்பது பிரத்யாகாரம். பிரத்யாகாரம் என்பது ஐம்பொறிகள் ஐம்புலன்கள் முதலானவற்றை உள்முகமாக திருப்புதல். நாம் இதுநாள் வரை தன்னுடைய ஆற்றல்களை எல்லாம் வெளிமுகத்தில் திருப்பி இருப்போம். அவை அனைத்தையும் அந்த ஆற்றல்கள் அனைத்தையும் உள்முகமாக திருப்புவதே பிரத்யாகாரம். இதனால் இந்த மேனி, இந்த உடல் பொலிவு பெறும். இதுபோலவே சின்ன சின்ன விஷயங்கள் இந்த பிரத்யாகாரத்தால் நடக்கும். பிரத்யாகாரம் என்பது கண் வழியாகவும் வாய் வழியாகவும் செவி வழியாகவும் மற்ற எல்லாவற்றின் வழியாகவும் செலுத்தப்பட்ட ஆற்றல்கள் அனைத்தையும் உள்முகமாக திருப்புதல். புறப்பட்ட வாயுவை புகவிடா வண்ணம் திறப்பட்டு நிச்சயம் சேர்ந்துடன் நின்றால் உறப்பட்டு நின்றது உள்ளமும் அங்கே புறப்பட்டு போகான் பெருந்தகையானே என்கிறது திருமந்திரம். அடுத்தது நாம் பார்ப்பது தாரணை. தாரணை என்பது மனதை ஒரு இடத்தில் ஒரே இடத்தில் குவித்தல். இந்த தாரணையில் முதலில் மூலாதாரத்தில் குவிக்க சொல்வார்கள். அதனால் இந்த உடல் பலம் கூடும். அடுத்து நம் மனதை தொப்புள் இருக்கும் இடத்தில் குவிக்க சொல்வார்கள். அப்படி குவித்தால் அங்கும் சில சித்துகள் கூடும். அதாவது சுவாதிஸ்தானத்தில் குவித்தால் இந்த சித்துகள் கூடும். இந்த சுவாதிஸ்தானம் பிறப்பு உறுப்புக்கு சற்று மேலே உள்ளது. இதுபோல் ஒவ்வொரு சக்கரத்திலும் நம் மனதை குவிக்க வேண்டும். நெஞ்சி பகுதி அல்லது விலா எலும்புகள் ஒன்று சேரும் இடத்தில் அநாகதம் அமைந்துள்ளது. இந்த அநாகதத்தில் நம் மனதை குவித்தால் நாம் மற்றவர்களுக்கு ஹீலிங் செய்யலாம். அதாவது ஹீலிங் செய்யலாம் என்றால் என்னவென்றால், உடலிலோ மனதிலோ பிரச்சனை உள்ள மனிதனை நாம் சரி செய்ய முடியும். ஒரு டிப்ரெஷனில் இருக்கின்ற ஒரு மனிதனை, மனவேதனையில் இருக்கின்றவனையை அல்லது உடல் வேதனையில் இருக்கின்றவனை நாம் பார்த்தாலோ நாம் தொட்டாலோ அவனுக்கு அந்த அழுத்தம் குறைந்து அவன் கண்ணீர் விட்டு அழுகத் தொடங்கி விடுவான். ஆனால் இந்த ஹீலிங் செய்கின்ற முறையை தீட்சை என்று மாற்றி சில லட்சங்களில் இருந்து பல கோடிகள் வரை நாம் சம்பாதிக்கலாம். அப்படி திட்டமிட்டு ஆன்மாக்களை ஏமாற்றி வந்த சில ஆன்மாக்களை நாம் வெளுக்கத் தொடங்குவதற்குள் அவர்களே காலியாகி விட்டார்கள். அது அவர்களின் அதிர்ஷ்டம். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் மனதை குவித்தால் ஒவ்வொன்று நடக்கும். ஆனால் ஒன்று, இவ்வளவு கடினப்பட்டு நாம் செய்வதை விட ஜீவகாருண்யம் செய்தால் இவை அனைத்தும் கைகூடிவிடும் என்கிறார் வள்ளலார். ஒரு வரலாறு சொல்கின்றேன். வடநாட்டில் இருந்து வந்த ஒரு யோகி வள்ளலாரின் பெருமைகளை தெரிந்து கொண்டு சந்திக்கின்றார். அந்த யோகி வள்ளலாரை சந்தித்து, சுவாமி, நான் என் உடலை வஜ்ரமாக்கி கொண்டேன் என்கிறார். அதாவது இரும்பாக்கி கொண்டேன். நீங்கள் வாளை கொண்டு என் உடலில் வீசினாலும் எனக்கு ரத்தம் வராது என்கிறார். அந்த யோகி அந்த வாளை வள்ளலாரிடம் இருந்த ஒருவரிடம் கொடுத்து அந்த வாளை தன் மீது வீச சொல்கிறார். அந்த வாளை வீசியவுடன் இரும்பும் இரும்பும் மோதிக்கொண்ட சத்தம் கேட்கிறது. ஆச்சரியத்திலும் அதிர்ச்சியிலும் உறைந்து போனார்கள் அருகில் இருந்தவர்கள். உடனே வள்ளலார் அந்த வாளை வாங்கி என் மீது வீசுங்கள் என்றார். அந்த வடநாட்டு யோகி சொல்கின்றார், நீங்களே மெலிந்து போயிருக்கின்றீர், ஏன் இந்த விபரீத விளையாட்டு என்று சொன்னவுடன் பெருமானார் சொல்கின்றார், நீங்கள் வீசுங்கானும் என்கின்றார். தன்னை திடப்படுத்திக் கொண்டு அந்த வடநாட்டு யோகி பெருமான் மீது வாளை வீச அந்த வாள் பெருமானின் உள்ளே சென்று புகுந்து வந்தது. அதிர்ச்சி அடைந்து போன அனைவரும் உறைந்து போய் நின்றனர். அதிர்ச்சி அடைந்த வடநாட்டு யோகி கேட்கின்றார், இந்த சித்து எப்படி எங்கிருந்து வந்தது சாமி, சற்று சொல்லுங்கள் என்று பெருமானார் சொன்னார். போய் தர்மசாலையில் பணிபுரியும் என்று. அதனால் சொல்கின்றேன், ஜீவகாருண்யத்துக்கு மிஞ்சினது இங்க ஒன்றும் கிடையாது. அடுத்து நாம் பார்ப்பது தியானம். தியானம் என்பது ஏற்கனவே ஒரே இடத்தில் குவித்த மனதை நீடித்து குவித்தால், அதாவது பனிரெண்டு ஆண்டுகள் நீடித்து குவித்தால் அது தியானமாக மாறிவிடும். பின்பு தியானம் வெற்றி அடைந்துவிடும். தியானம் வெற்றி அடைந்து விட்டால் தியானம் அதன் முடிவுக்கு வந்துவிடும். தியானத்தின் முடிவு என்ன? தியானத்தின் முடிவு சமாதி. நயனம் இரண்டும் நாசி மேல் வைத்து துயர் விழா வாயுவை உள்ளே அடக்கி துயரற நாடியை தூங்க வல்லார்க்கு பயனிது காயம் பயமில்லை தானே என்கிறது திருமந்திரம். சரி, தியானத்தின் முடிவு சமாதி. இந்த சமாதி அடைந்தால் என்ன ஆகும்? சமாதி அடைந்தால் என்ன ஆகும் என்றால், இந்த உடலில் பிராணன் நீங்கி ஆன்மாவானது மூலாதாரத்தில் நின்று செயல்படும். ஏன் சமாதி அடைந்தால் ஆன்மா வேறு எங்கே செயல்படாமல் மூலாதாரத்தில் நின்று செயல்படும் என்றால், மூலாதாரத்தில் ஆன்மா செயல்பட்டால்தான் அந்த உடல் அழுகி போகாமல் கெட்டு போகாமல் இருக்கும். திருமந்திரம் சொல்கிறது, நயனம் இரண்டும் நாசி மேல் வைத்து துயர்வழா வாயுவை உள்ளே அடக்கி துயரற நாடியை தூங்க வல்லாருக்கு பயனிது காயம் பயமில்லை தானே. இந்த காயம் பயமில்லாமல் இருக்கும், கெட்டு விடாது என்கிறது திருமந்திரம். ஏன் அப்படி சமாதி அடைகிறார்கள் என்றால், நாம் இறந்துவிட்டால் மீண்டும் பிறக்க வேண்டும். அப்படி மறுபிறவிக்கு பயந்து போய்தான் இந்த ஜீவர்கள் சமாதி அடைகின்றார்கள். அப்படி சமாதி அடைந்துவிட்டால் இவர்களுக்கு இந்த பூமியில் நடப்பது ஒன்றுமே தெரியாது. அந்த சமாதி அடைந்தவர்கள் இறந்து விட்டவர்களுக்கு சமமானவர்கள். அவர்கள் மாண்டு போனவர்களுக்கு சமம் என்பது ஐயமில்லை. அதனால்தான் vallalar சமாதி பழக்கம் பழக்கமல்ல, சகஜ பழக்கமே பழக்கம் என்றார். vallalar வருவதற்கு முன்பு கூட சமாதி பழக்கம் இருந்தது என்றால் அதில் ஒரு நியாயம் உண்டு. ஏனென்றால் அந்த இயற்கை உண்மை கடவுளை பற்றி இந்த பூமியில் உள்ள ஆன்மாக்களுக்கு போதுமான புரிதலும் அறிதலும் கிடையாது. ஆனால் vallalar வந்த பிறகும் சமாதி செய்வதும் சமாதியில் இறங்குவதும் எவ்வளவு பெரிய பாவம். அதுவும் வள்ளலாரின் பெயரைச் சொல்லி சுத்த சன்மார்க்கத்தில் புகுந்து கொண்டு இந்த தியானம் போன்ற சாதனங்களை கற்பிப்பது வள்ளலாருக்கு செய்கின்ற எவ்வளவு பெரிய துரோகம். இந்த சமாதியில் இன்னும் ஒரு சர்ச்சை இருக்கிறது. அது என்ன சர்ச்சை என்றால், சமாதி என்றால் சமம் பிளஸ் சாதி, ஆதியுடன் கலத்தல், ஆதியுடன் ஒடுங்குதல். இந்த சமாதி அடைகின்ற ஆன்மாக்கள் எந்த ஆதியின் திருவடியில் ஒடுங்குகிறார்கள்? எங்கும் பூரணராகி நிறைந்து விளங்குகின்ற சுத்த சன்மார்க்கத்தின் தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடமா? அப்படி அது உண்மையானால் vallalar நம்மையெல்லாம் சமாதி ஜீவ சமாதிதானே அடைய சொல்லியிருப்பார். ஏன் சமாதி பழக்கம் பழக்கமல்ல, சகஜ பழக்கமே பழக்கம் என்றார்? வாங்க, சமாதி சமம் பிளஸ் சாதி அப்படின்னா அந்த ஆதி எந்த ஆதி என்று பார்ப்போம்.
உதிக்கின்ற ஆறினும் உள்ளங்கி ஐந்து துதிக்கின்ற தேசுடை தூங்கிருள் நீங்கி அதிக்கின்ற ஐவருள் நாதம் ஒடுங்க கதிக்கொன்ற ஈசன் கடல் சேரலாமே என்கிறது திருமந்திரம். இந்த தியானம் போன்ற சாதனங்களை கொடுத்தது நான்கு மாற்று பெற்று பச்சை வண்ண சிற்றணுக்களாகிய ஈஸ்வரர்கள். இவர்கள் ஈஸ்வர தத்துவத்தில் இருக்கின்ற ஆன்மாக்கள். ஈசனை கடந்து சதாசிவம், சதாசிவத்தை கடந்து விந்து, நாதம், பரவிந்து, பரநாதம், அபரவிந்து, அபரநாதம், பரம்பரை சிவம், பராபரை சிவம், சக்தி, சத்தர்கள், சிக்கிராந்தம், அதிக்கிராந்தம், சுத்தம், சம்மௌனம், அதீதம் வரை கடவுள் நிலை இருக்கின்றது. இவற்றையெல்லாம் கடந்து இந்த கடவுளர்கள் கூட்டத்தையும் இந்த ஆன்மாக்கள் எல்லாவற்றையும் வேதிக்கின்ற வேதியரான அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுள் விளங்குகின்றார். இந்த இயற்கை உண்மை கடவுளிடம் கலந்து பேரின்ப பெரும் லாபத்தை அடைவதற்கு நமக்கெல்லாம் உயர்ந்த அறிவை உடைய மனித தேகம் கொடுக்கப்பட்டது. அதை விட்டுட்டு அடுத்த பிறவிக்கு பயந்து இந்த சமாதியில் ஒடுங்கினால் இந்த ஆன்மாக்கள் எப்போது அடைவார்கள் பேரின்ப பெரும் லாபத்தை? இந்த அட்டாங்க யோகத்தில் வருகின்ற இந்த அட்டாங்க யோகத்தின் முடிவாகிய சமாதியை பற்றி வள்ளல் பெருமானார் மிகவும் ஆழமாக பேசியிருப்பார். என்னவென்றால், யோகம் செய்ய வேண்டியதில்லை, அதில் அழிந்து விட்டால் மீள்வது கடினம், சதாய் சிவகலப்பாய் கடந்தால் போதும் மூடமுண்டாகும் உண்மை என்கிறார். ஆனால் அருணகிரிநாதர், குமரக்குருபரர், நக்கீரர் போன்ற எண்ணற்ற ஆன்மாக்கள் எல்லாம் சமாதியில் ஒடுங்கியவர்கள். நிச்சயம் இவர்களுக்கும் மூடம் உண்டாகி இருக்கும். வாருங்கள், இவர்களுக்கு உண்டான மூடம் என்னவென்று பார்ப்போம். தமிழ் கடவுளாக சித்தரிக்கப்பட்ட முருகபெருமான் கடவுள் இல்லை, அது ஒரு பிண்ட தத்துவம் என்பது நாம் எல்லாம் அறிந்ததுதான். விவரமாக அறிந்து கொள்ள ஆயிரம் ஆண்டுகளாக மறைக்கப்பட்ட முருகபெருமானின் உண்மை தத்துவம் வெளிவந்தது என்ற தலைப்பில் மூன்று காணொளிகள் வெளியிட்டு இருக்கிறோம். பார்க்காதவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ஒரு பிண்ட தத்துவத்தை ஒரு மனிதன் போல் இதற்கு முன் இருந்தவர்கள் அமைத்தார்கள். ஆனால் அந்த பிண்ட தத்துவத்தை நாங்கள் நேரில் பார்த்தோம் என்று அருணகிரி முதலானவர்களெல்லாம் பாடலாக இயற்றி இருக்கின்றார்களே, அதுதான் அவர்களுக்கு உண்டான மூடம். இப்போ உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் தியானத்தின் உண்மை என்னவென்றும் அதனுடைய முடிவு என்னவென்றும். எல்லாம் வல்ல இயற்கை உண்மை கடவுள் ஆணவ இருளில் மூழ்கி கிடந்த நம்மையெல்லாம் தனி பெரும் கருணை கொண்டு உயர்ந்த அறிவை உடைய மானிட தேகத்தில் வருவித்து மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வை அடைந்து கடவுள் மயம் ஆவதற்கு நம் மீது உரிமை கொண்டு இருக்கிறார். நம்மையெல்லாம் கடவுள்மயம் ஆவதற்கு, கடவுள்மயம் ஆக்குவதற்கு நம் மீது உரிமை கொண்டு இருக்கிறார். அந்த பேரின்ப பெரும் லாபத்தை அடைவதற்கு வள்ளலாரை நாம் வாழும் பூமிக்கு அனுப்பி வள்ளலார் மூலம் நமக்கு கற்பித்தார்.
வள்ளலாரும் தான் பூமியில் இருந்த காலம் வரை தன் தொண்டத்தண்ணி வத்த வத்த நம்மையெல்லாம் கூவி அழைத்தார். தன் வாயையே பறையாக அடித்து கொண்டார். மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்ப்புகளின் சத்தியம் சொல்கின்றேன், நம்புங்கள் நமரங்கால் உங்கள் உறவன் என்று எண்ணுங்கள், பகைவன் என எண்ணாதீர்கள் ஏழை உலகிற என்றார். எவன் கேட்டான் அவர் பேச்ச? வள்ளலார் வருவதற்கு முன்பு கூட சமாதி பழக்கம் இருந்தது என்றால் அதில் ஒரு நியாயம் உண்டு. ஏனென்றால் இந்த ஆன்மாக்களுக்கு ஐந்தொழில் செய்கின்ற கடவுளை தவிர ஒன்றும் தெரியாது. ஆனால் அவர் வந்த பிறகும் இந்த பூமியில் இந்த கொடிய பழக்கம் நிலவுகிறது என்றால் அது எவ்வளவு பெரிய பாவம். ஆன்மாக்களால் உருவாக்கப்பட்ட சமய மதத்தால் கற்பிக்கப்பட்ட சாதனத்தை சுத்த சன்மார்க்கத்தில் கற்பிப்பது வள்ளலாருக்கு செய்கின்ற எவ்வளவு பெரிய துரோகம். வள்ளலாருக்கு செய்கின்ற துரோகம் என்று சொல்வதை விட தன் தலையில் தானே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்கிறோம் தான் என்று சொல்ல வேண்டும். யாருக்காக வள்ளலார் இந்த பூமியில் வந்து இவ்வளவு போராடினார்? பஞ்சமும் பட்டினியாக கிடந்தார், தன் மானம் மறைக்க கூட வேட்டி இல்லாமல் இருந்தார் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப நேரடியாக விஷயத்துக்கு வருவோம். பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவகுரு ஐயா அவர்கள் தொடர்ந்து முன்னூத்தி எண்பது நாட்களுக்கு மேலாக தியானம் செய்து வருகிறார். கிட்டத்தட்ட ஓராண்டை கடந்து விட்டது. சிவகுரு ஐயா அவர்கள் உண்மையில் தியானம் செய்கிறார்கள் என்றால் அவர் இன்னும் பதினோரு வருடத்தில் சமாதி அடைய வேண்டும். அதுதான் அவர் உண்மையில் தியானம் செய்கின்றார் என்பது பொருள். அப்படி அவர் சமாதி அடைந்தால் சுத்த சன்மார்க்கம் அவருக்கு இதைதான் போதித்ததா? வள்ளலார் அவருக்கு இதைதான் போதித்தாரா? இவரை போலவே வள்ளலார் மிஷனும் ஆழ்நிலை தியான முகாம் என்றும் உள்ளொளி தியான முகாம் என்றும் ஆன்மாக்களை அழைத்து தியானத்தை கற்பிக்கின்றனர். இதை இவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக செய்கின்றார்கள். இவர்களும் உண்மையாகவே தியானத்தை செய்தார்கள் என்றால் இன்னும் இரண்டு மூன்று வருடத்தில் ஜானகிராமன் ஐயா போன்றவர்கள் சமாதி அடைய வேண்டும். இவர்கள் அனைவரும் உண்மையில் சமாதி அடைய வேண்டும். இவர்கள் யாரும் சமாதி அடையவில்லை என்றால் இவர்கள் அனைவரும் கண்ணை மூடிக்கொண்டு ஜாலம் காட்டி காலம் கடத்துகிறார்கள். தம்பி, நீங்க சொல்ற மாதிரி நாங்க உண்மையான தியானம்லாம் செய்யறது கிடையாதுப்பா, இயற்கையான சூழலில் கண்ணை மூடிக்கொண்டு அமர்ந்து இருப்போம் என்று சொன்னால் ஊமை ஆன்மாக்களை வைத்து நடத்துகின்ற இதைவிட ஒரு பெரிய ஏமாற்று இருக்க முடியாது. அதையும் தாண்டி நாங்கள் கண்ணை மூடிக்கிட்டு சும்மாலாம் உட்கார்ந்துருக்க மாட்டோம், இறைவனை நினைப்போம் என்று சொன்னால் வானிருக்கும் பிரம்மர்களும் நாரணரும் பிறரும் மாதவம் பன்னாட் புரிந்து மணிமாட நடுவே தேனிருக்கும் மலரணை மேல் பள்ளி கரையின் ஊடே திருவடி சேர்த்தருள்க என செப்பி வருந்திடவும் நான் இருக்கும் குடிசையிலே வலிந்து நுழைந்து நல் அமுதம் அளித்தான் என்கிறார் வள்ளலார்.
வானிருக்கும் பிரம்மனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் தன் திருவடியை சேர்த்து செப்பி அருளாத இறைவன் உங்களுக்கு வந்து திருவடியை தந்துடுவாரா என்ன? எப்படி தருவார்? வள்ளலாருக்கு எப்படி தந்தார்? வள்ளலார் சொல்கிறார், சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய சாதனம் என்னவென்றால் எல்லா ஜீவர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்து அன்புமே முக்கியமானது. அந்த அன்பு ஜீவகாருண்யத்தால் அல்லாது மற்ற வகையால் வராது என்கிறார். அப்ப எல்லா ஜீவர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்து அன்புமே முக்கியமானவை என்றால் நீங்க செய்யறது எல்லாம் முக்கியம் இல்லாதது தானே. உங்களையெல்லாம் விமர்சிக்கின்ற அளவிற்கு எனக்கு உயரமும் கிடையாது, தகுதியும் கிடையாது. நான் எல்லாம் உங்களிடம் இருந்து வளர்ந்தவன் வந்தவன் என்பது நூறு சதவீதம் உண்மையானது. நீங்கள் அனைவரும் பல ஆன்மாக்களுக்கு பல ஆண்டுகளாக பசி தவிர்த்தலும் பல ஆன்மாக்களுக்கு இன்னும் ஏனைய உதவிகளை செய்து வருகின்றீர்கள் வருகின்றீர்கள். நீங்கள் அனைவரும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இயற்கை உண்மை கடவுளின் அருளை பெற்றுக்கொண்டு இருக்கின்றீர்கள். ஆனால் தியானம் போன்ற சாதனங்கள் எல்லாம் நம் மார்க்கத்திற்கு தேவையற்றது, அவசியமற்றது. நமக்கு தொழில் தனித்தலைவன் லட்சியமும் பிற உயிருக்கும் இறங்குவதை தவிர வேறு எதுவும் கிடையாது. தயவு செய்து யாரும் நான் பேசினேன் என்று நினைக்க வேண்டாம். நான் வள்ளலாரின் நிழலாகவும் குரலாகவும் மட்டுமே பேசினேன் என்று நினையுங்கள். ஏனென்றால் நான் நம் தலைவர் பேசாத ஒன்றையும் பேசுவது இல்லை. நான் பேசியது யாரையாவது புண்படுத்தி இருந்தால் உங்களிடம் உளமாற மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சிறியேனை மன்னித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் இறைவனால் தரப்பட்ட இந்த சமரச சுத்த சன்மார்க்கத்தில் ஆன்மாக்களால் கற்பிக்கப்பட்ட சாதனங்கள் மீண்டும் தலை தூக்குமானால் நான் வெடித்து சிதற ஆரம்பித்து விடுவேன். கடைசி வரை இந்த ஆன்மாக்களுக்கு உண்மையை மட்டுமே சொல்லி இந்த மார்க்கத்தில் பூகம்பத்தையும் பூதாகரத்தையும் தொடர்ந்து கிளப்பிக் கொண்டே இருப்பேன் என்பதை பதிவு செய்கிறேன்.